இப்போ அடுத்ததா வந்து ஏற்கனவே நீங்க சொன்னது மாதிரி நேபாளத்துல வந்து கனமழையினால 51 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதை வந்து கேள்விப்படும் போதே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக
இந்த நிலச்சரிவுகள் வந்து ரொம்ப மோசமான விளைவுகளை வந்து உண்டு பண்ணுது சார். இது வந்து திரும்பவும் இந்த மாதிரியான நிலச்சரிவுகள் ஏற்பட்டு திரும்பவும் இது மாதிரியான விளைவுகளை சந்திக்க நேரிடுமா சார்?
கண்டிப்பாக ராகு வந்து கும்பத்தில் உட்காந்தனா சண்டால ராகு சொல்லுவாங்க. இவனோட வழியில் வந்து கோர விபத்துக்கள் உண்டு. அதிகமான கோர விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் இப்போ மழை நமக்கு தமிழ்நாடு, கேரளா இல்லை ஆந்திராவில் பயங்கரமாக வரலாம். அந்த மாதிரி இல்லை இன்னொரு மாநிலத்திலையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வர சொல்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் தமிழ்நாட்டு பார்டரில் இந்த வாட்டி மலை சரிவுகள் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல இருக்குது. அதனால் கொஞ்சம் அதுவும் பர்டிகுலராக இந்த குன்னூர், கோயம்புத்தூர் இல்லைன்னா இந்த இருக்கக்கூடிய வயநாடு இந்த இடத்துலலாம் கொஞ்சம் உஷாராக இருங்க. அது பர்டிகுலராக இந்த தடவை கோயம்புத்தூரில் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஸோ அந்த டைமில் மலை சரிவுகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து வழி பண்ணிங்கன்னா காப்பாற்றிக்கலாம். இல்லை சில இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல மலை சரிவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மழை இருக்குது. இந்த மழைனால் தான் நிறைய கோர விபத்துகள் ஏற்படுது. அதனால் மழையில் ரொம்ப இப்போ கூட பாம்பேயில் சில பேர் இறந்துட்டாங்க. அதனால் கோர விபத்துகள் இந்த மழையினால் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் அடுத்த வருஷம் ஜான்வரி ஸ்டார்டிங்லேயே 2 இடத்துல மிகப்பெரிய கோர விபத்துகள் ஏற்பட போகுது. இதுவே கஷ்டம், மனசில் இன்னும் அதிகமான கஷ்டங்கள். அதனால் சில வழிகளை தவிர்க்கிறது எப்படி, அது இல்லாமல் பனியில் எப்படி நம்ம இருக்கணும். இப்போ வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா ரஷ்யா இல்லை அமெரிக்காவில் மிகப்பெரிய அந்த பணிகள் ஏற்பட்டு அதில் அங்கே இருக்க மக்கள் எவாக்குவேட் ஆவாங்க. சில மக்கள் அவங்களால போராடுவாங்க. இது வரைக்கும் பார்க்காத மைனஸில் போகிற மிக மைனஸில் போகக்கூடிய ஒரு பணியை நம்ம எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் மக்கள் இந்த மாதிரி விஷயத்துலையும் அது இல்லாமல் காலகட்டங்கள் நமக்கு சரியில்லாத விஷயத்துலையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து எல்லாத்தையும் வழி பண்ணால் ரொம்ப நல்லதுன்றதை சொல்கிறாங்க.